Red news செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் துணை பிடிஓ சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு ஆலோசகர் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், பொது இடங்களில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் ரீதியாக ஏற்படும் குற்ற நடவடிக்கைகளை தடுத்தல், படிப்பை பாதியில் நிறுத்திய குழந்தைகள் மீண்டும் படிப்பை தொடருதல், குழந்தை தொழிலாளர்கள் ஒழித்தல், பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளித்தல் உள்ளிட்டவை குறித்து கூட்டத்தில் விரிவாக எடுத்துக் கூறினார். மேலும் மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநர் காஞ்சனா தேவி, தொழிலாளர் ஆய்வாளர் வேல்முருகன், வட்டார கல்வி அலுவலர் அம்பிகா ஆகியோர் பெண் குழந்தை பாதுகாப்பு குறித்து விரிவாக எடுத்துக் கூறினர். மேலும் இத்தகைய குற்ற நடவடிக்கைகளுக்கு குழந்தைகள் சேவை எண் 1098, காவல்துறை எண் 100, பெண்கள் உதவி எண் 181 ஆகிய இலவச எண்களை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்று கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் கலந்து கொண்டனர். Red news Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.